சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்விற்கு ஒவ்வொரு பாடம் வாரியாக கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை உள்ளடக்கி உங்களுக்கு பயிற்சிகள், தேர்வுகள் இது நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதன் அடிப்படையில் இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது தமிழ் PGTRB Tamil யூனிட் ஒன்றில் இருக்கக்கூடிய மாடல் டெஸ்ட் எட்டை பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் யூனிட் ஒன்றில் ஒன்று முதல் ஏழு வரை இருந்த மாடல் டெஸ்ட், அதாவது ஒன்லைன் ப்ராக்டிஸ் ஆனது தமிழும் செம்மொழிகளுங்கிற டாபிக்கு நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இப்போ புதைப்பொருள் ஆய்வு பண்பாட்டு பரவல் இந்த டாபிக்கு முதல் தேர்வாகவும் நம்ம கொடுக்கக்கூடிய தேர்வில் இது எட்டாவது தேர்வாகவும் அமைந்திருக்கிறது. புதைப்பொருள் ஆய்வு பண்பாட்டு பரவல் இதை எடுத்துக்கிற பட்சத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் ஒரு நாற்பதற்கும் மேற்பட்ட இடங்கள் புதைப்பொருள் ஆய்வானது நடத்தியிருக்காங்க. ஸோ அந்த இடத்தை ஒவ்வொரு இடம் வாரியாக நீங்கள் பார்க்கின்ற பட்சத்தில் இந்த பகுதியினுடைய வினாக்களை நம்ம எளிமையாக எதிர்கொள்ளலாம். அதற்கான பகுதியை தான் நம்ம இப்போ காண இருக்கிறோம். ஸோ இதற்கு முன்பாக இந்த PGTRB எக்ஸாமிற்கு நம்முடைய சுபிக்குழுவில் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு அறிவிப்புகள் கொடுத்துட்ருக்கோம். இந்த பிஜிடிஆர்பியில் பொதுவாக தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நான் கிளியர் பண்ணணும்னு சொல்லி முயற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நாற்பத்தி எட்டு மூல புத்தகம், இந்த பிஜிக்கு தேவையான புத்தகம் எல்லாமே இதில் நம்ம என்ன செய்கிறோம், கவர் பண்ணி நாற்பத்தி எட்டு மூல புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு நம்ம என்ன செய்கிறோம், ஸ்டடி மெட்டீரியலானது உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்லைனர் கிரியேட் பண்ணியிருக்கோம். Study material plus one-liner, இது ரெண்டையுமே நீங்கள் பயன்படுத்துகிற பட்சத்தில் வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. ஸ்டடி மெட்டீரியலும் ஒன்லைனரும் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு தொகுதிகளானது உங்களுக்கு வரும். ஸோ இந்த இருபத்தி இரண்டு தொகுதிகள்ங்கிறது உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ இதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், ஒன்லைனர் கிரியேட் பண்ணி உங்களுக்கு இதிலிருந்து ஒன்லைனர், அதாவது இப்போ படிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக தனியார் நிறுவனங்களில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் இந்த ஒன்லைனர் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஒன்லைனரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பனிரெண்டு தொகுதிகள் உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், தயார் பண்ணி அனுப்புவதற்கான பணிகளை மேற்கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த ஒன்லைனர் அப்படியே நீங்கள் ரிவிஷன் பண்ணுற பட்சத்தில் பத்து யூனிட்டும் உங்களுக்கு கவர் ஆகக்கூடிய அளவில் இதை நம்ம என்ன செய்கிறோம், உருவாக்குறோம். இது ஒன்லைனர். ஸோ இது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடல் டெஸ்ட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா முப்பதாயிரம் வினா விடைகள் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் பேங்க் தமிழுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிரியேட் பண்ணியிருக்கோம். முப்பதாயிரம் கொஸ்டின்ஸ் சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இலக்கண பகுதிக்கு மட்டும் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு five thousand question and answer நம்ம கொடுத்துருக்கோம் இலக்கணத்திற்கு மட்டும். ஸோ அதே போல் ஒவ்வொரு யூனிட் வைஸாக அதே மாதிரி revision test full model test வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது கொஸ்டின்ஸ் ஃபுல் மாடலாக உங்களுக்கு நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முப்பதாயிரம் கொஸ்டின்ஸுங்கிறது நீங்கள் ஒன்லைனர் ப்ளஸ் முப்பதாயிரம் ரெண்டுமே வாங்கிக்கிறக்கூடிய அளவிற்கு வழிமுறை பண்ணியிருக்கோம். நம்மளுடைய அந்த ஸ்டாண்டர்டு பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ராட்டஜி நம்ம வெற்றி பெறுவதற்கான சுபைக்குழுவினுடைய ஸ்ட்ராட்டஜின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு one liner plus study material. So இது ஒரு பார்ட்டு. உங்களுக்கு டெஸ்ட்டு நம்ம ஃப்ரீயாக கொடுத்துறோம், கிளாஸும் ஃப்ரீயாக கொடுத்துறோம். இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எனக்கு கொஞ்சம் எக்கனாமிக்காக வேணும், நான் கொஞ்சம் ரொம்ப சிரமப்படுறேன், அதே மாதிரி தனியார் நிறுவனங்களில் பணியாற்றிருக்கேன், எனக்கு படிப்பதற்கான டைம் மிகவும் குறைவுங்கிற பட்சத்தில் one liner plus question bank. So இந்த கொஸ்டின் பேங்க்கில் உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் கொஸ்டினாக நீங்கள் இந்த ஒன்லைனரை ஃபுல்லாக படிச்சுட்டு அதை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொஸ்டின்ஸ் நம்ம எடுத்துருக்குறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்சர் இன்புட் கொடுத்துருக்க மாட்டோம். நீங்கள் அந்த ஒன்லைனரை கண்டிப்பாக படித்து அதிலேருந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி அதிலேருந்து நீங்கள் ஆன்சர் தேடணுங்கிறதுக்காக இருக்கும். மீதி இருக்கக்கூடிய இருபத்தி ஐந்தாயிரம் கொஸ்டின்ங்கிறது நீங்கள் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா புக்கையும் கவர் பண்ணி ஆன்சரோடு நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஒன்லைனர் ப்ளஸ் கொஸ்டின் பேங்க்கிறது உங்களுக்கு எளிமையானதாக இருக்கும். ஸோ அதே மாதிரி ஆன்லைன் டெஸ்ட்டு நூற்றி எண்பது தேர்வுக்கு நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது ஃபுல்லாமே தமிழ் பாடத்திற்கு. இதை நீங்கள் பயன்படுத்துகிற பட்சத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழை நம்ம ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். உங்களுக்கான அனைத்து தகவலுமே இங்கே நம்ம என்ன செஞ்சிட்டோம், தொகுத்து கொடுத்துட்டோம். ஸோ அது போக வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரிக்கும் இதே பேட்டர்ன் தான் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி எக்கனாமிக்ஸ், ஜாகிரஃபி, இங்கிலீஷுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினைந்தாயிரம் வினா விடைகள். ஸோ பதினைந்தாயிரம் கொஷின் பேங்க்கை வந்து பார்த்திங்கன்னா க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஜூன் ஒன்றுலேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவதற்கான வழிமுறைகளை உருவாக்கி ஆன்சர் செக் பண்ணிகிட்ருக்கோம். ஜூன் ஒன்றுலேருந்து உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி சைக்காலஜி டாபிக் வைஸாக, எஜுகேஷன் டாபிக் வைஸாக உங்களுக்கு கொஸ்டின்ஸ். ஸோ அது போக வந்து பார்த்திங்கன்னா ஜிகேக்கு ஒன்லைனர் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ten thousand question and answer ஒன்லைனரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜிகேக்கு டென் தௌசண்ட் ஒன்லைனர் நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த டென் தௌசண்ட் ஒன்லைனரை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், பிஜிக்கு நான் தயாராகிறேங்கிறவங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டாக இருக்கட்டும், ஸோ ஒவ்வொரு பகுதியுமே பார்த்து பார்த்து நம்ம உருவாக்கி அதை இலவசமாக நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் ப்ரொவைட் பண்ணுறோம். ஃப்ரீ டைமில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்தில் சுபிக்குழுவை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இப்பொழுது மாடல் டெஸ்ட்டு எட்டுக்குள்ளே நம்ம என்ன செய்கிறோம் போகிறோம். எட்டுக்குள்ளே போகும்போது டேஸ் விழுப்புரம் மாவட்டம் திருக்கோயிலூர் வட்டத்தில் தென்பெண்ணை ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ள ஊர்னா திருக்கோயிலூர். இந்த திருக்கோயிலூருங்கிறது விழுப்புரம் மாவட்டம் திருக்கோயிலூர் வட்டத்தில் தென்பெண்ணை ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலூரில் அகநானூறு ஆனது துஞ்சா முழவிற் கோவல் என்றும், புறநானூறானது முரண்மிகு கோவலூர் என்றும், திருஞான சம்பந்தரானவர் வளங்கொள் பெண்ணை வந்துலா வயல்கள் சூழ்ந்த கோவலூர் என்றும் குறிப்பிடுகிறார். அப்ப கோவிலூரை யார் யாருன்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த திருக்கோயிலூர் என்ற இந்த ஊரினை அகநானூறு வந்து பார்த்து துஞ்சா முழவிற் கோவல் என்றும், புறநானூறு முரண்மிகு கோவலூர் என்றும், திருஞான சம்பந்தர் வளங்குள் பெண்ணை வந்துலா வயல்கள் சூழ்ந்த கோவலூர் என்றும் குறிப்பிடுகிறது. திருக்கோயிலூர் சொல்லி எடுத்துக்கிற பொழுது இந்த ஊரினுடைய தொன்மையான பெயர் என்னன்னா கோவல் அல்லது கோவலூர் என்பதுதான். திருக்கோயிலூர் என்பது இக்காலத்து வழக்கு பிழையாக இது மாறி இருக்கிறது. சங்க காலத்தில் வாழ்ந்த மலையமான் திருமுடிக்காரி, கடையெழு வள்ளல்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சங்க காலத்தில் வாழ்ந்த மலையமான் திருமுடிக்காரி இந்த ஊரினை ஆட்சி புரிந்தான். சங்க இலக்கியங்களான புறநானூறு குறுந்தொகை, புறநானூறும் குறுந்தொகை இது ரெண்டுமே எட்டு தொகை நூல்கள். இவனை மலையன் என்று குறிப்பிடுகிறது. அவ்வைக்கு நெல்லிக்கனி இந்த தகடூரை ஆட்சி புரிந்த அதியமான் நெடுமான் அஞ்சி திடும் திருமுடி காரியின் தலைநகரமாக விளங்கிய திருக்கோவிலூர் மீது படையெடுத்து வெற்றி கொண்டான் என்ற செய்தியும் நம்மளுக்கு கிடைக்கிறது. இதனை வலியுறுத்தும் வண்ணமாக திருக்கோயிலூர் அருகே உள்ள டேஸ் என்ற இடத்தில் அதியமான் நெடுமான் அஞ்சியின் பண்டைய கால தமிழ் எழுத்துக்கள் பொறித்த கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுன்னா ஜம்பை ஜம்பை என்ற இடத்துல இந்த வெற்றியின் காரணமாக அறியக்கூடிய கல்வெட்டுக்கள் கண்டறியப்பட்டுள்ளது.
சமணத்துறவி ஒருவருக்கு அதியமான் நெடுமான் அஞ்சி கற்படுக்கை செய்து அளித்தமையை குறிப்பிடுகிறது. அதியமான் நெடுமான் அஞ்சியானவர் சமண துறவிகளுக்கு ஒருவருக்கு சமண துறவி ஒருவருக்கு கற்படுக்கை செய்தளித்தமைக்கான குறிப்புகளானது காணப்படுகிறது. கடை எழு வள்ளல்களில் ஒருவரான மலையமான் பல பாடல்களால் பாடிய புலவர் கபிலர் உயிர் நீத்த இடம் திருக்கோவலூர் ஆகும். இந்த திருக்கோவலூர் என்பது கடையெழு வள்ளல்களில் ஒருவராக இருக்கக்கூடிய மலையமான் மீது பல பாடல்கள் பாடிய கபிலர் உயிர் நீத்த இடம். இந்த கபிலர் உயிர் நீத்த இடம் திருக்கோவலூர் என்பது இந்த செய்தியை திருக்கோயிலூர் சிவன் கோவிலில் உள்ள ராஜராஜ சோழனின் கல்வெட்டானது குறிப்பிடுகிறது. திருக்கோவிலூரில் உள்ள குன்றின் ஒன்றின் மீது வடக்கு இருந்த கபிலர் உயிர் நீத்தமைக்கான இக்குன்று கபிலர் குன்று என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இது தமிழக தொல்லியல் துறை, தமிழ்நாடு அரசினுடைய தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை தென்காசியில், சரியா, தமிழ்நாடு அரசினுடைய தொல்லியல் துறையானது தென்காசியில் கண்டறிந்த கிபி பதினெட்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த செப்பேட்டில் கபிலர் பாரி, அந்த செப்பேட்டில் கபிலர் பாரி மகளிர் மணம் முடித்து கொள்ள பரிந்துரை செய்து வேண்டி மலையமான் மன்னன் அரசபக்கோன் என குறிப்பிடப்பட்டுள்ளது. தொண்டை மண்டலத்தில் உள்ள காஞ்சி மாநகரம், அந்த காஞ்சி மாநகரம் என்பது தொண்டை மண்டலத்தில் இருக்கக்கூடிய, இந்த தொண்டை மண்டலத்தில் இருக்கக்கூடிய காஞ்சி மாநகர் போன்று சமயங்களின் இருப்பிடமாக விளங்கக்கூடியதுதான் இந்த திருக்கோயிலூர். கிபி ஐந்தாம் நூற்றாண்டு அல்லது ஆறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களில் முதன்மையானவர்களாக கருதப்படக்கூடிய ஆகியோரால் இறைவன் அருளால் திருக்கோவிலூரில் ஒன்று கூடி உலகளந்த பெருமான் மீது பிரபந்தம் பாடினார்கள். உலகளந்த பெருமாள் மீது பிரபந்தம் பாடினார்கள் என்று கூறப்படுகிறது. அப்போ ஆழ்வார்களில் முதல் மூவர்கள் முதன்மையானவர்கள் சொல்லி எடுத்துக்கிற போது பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் மூன்று பேர். திவ்ய பிரபந்தத்தின் தோற்றம் என்பது இந்த திருக்கோயிலூர். திருக்கோயிலூரில் சைவ சமயத்திற்கும் பெயர் போன இடமாக விளங்குகிறது. எட்டு வீரட்டனங்களில் திருக்கோவிலூரும் ஒன்றாக கருதப்படுகிறது.
கிபி ஏழு எட்டாம் நூற்றாண்டுகளில் திருக்கோயிலூர் பல்லவர்களின் ஆட்சியின் கீழ் இருந்தது. கிபி ஏழாம் எட்டாம் நூற்றாண்டில் திருக்கோவிலூர் யாருடைய ஆட்சியின் கீழ் இருந்ததுன்னா பல்லவர்களின் ஆட்சியின் கீழ். வரலாற்றின் இடைக்காலத்தில் இவர் மலையமான் நாடு ஆதலால் மலாடு என்றும் சேதி நாடு என்றும் வழங்கப்பட்டது. சேதி நாடு மெய்ப்பொருள் நாயனார் வரலாற்றுடன் தொடர்புடையது. இந்த நாட்டு அரசர்கள் சோழ மன்னர்களின் கீழ் குறுநில மன்னர்களாக விளங்கினார்கள். திருக்கோவலூர் குறுநில மன்னர்கள் சோழ மன்னர்களுடன் திருமண தொடர்பு கொண்டிருந்தனர். மாமன்னன் முதலாம் ராஜராஜனின் தந்தை சுந்தர சோழன் திருக்கோவிலூர் மன்னனின் மகள் மாதேவியை மணம் முடித்து கொண்டார். எந்த மாதேவி? வானவன் மாதேவியை. முதலாம் ராஜராஜ சோழன் காலத்தில் மலையமான் நாடு மலாடான ஜனநாத வளநாடு என்றும் அவன் பட்டப்பெயர் கொண்டு வழங்கப்பட்டது. கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டு கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டில் வரை சேதி நாட்டு மன்னர் சோழ நாட்டு மன்னர்களின் கீழ் இருந்த இப்பகுதி ஆண்டு வந்தனர். அப்போ கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டிலிருந்து பதினா பதிமூன்றாம் நூற்றாண்டு வரைக்கும் சேதி மன்னர்கள் சோழ மன்னர்களின் கீழ் இருந்து இந்த திருக்கோவலூர் பகுதியை ஆண்டு வந்தனர். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமான குறிப்பு, குறிப்பெடுத்துக்கோங்க. விஜயநகர காலத்தில் மலையமான் நாடு திருபதி ராஜ்யம் என்று அழைக்கப்பட்டது. ஸோ மெயினானது விஜயநகர காலத்தில் மலையமான் நாடு எவ்வாறு அழைக்கப்பட்டது சொல்லி கேட்டாங்கன்னா திருவதி ராஜ்யம். டேஸ் காலத்திலும் ஆயிரத்தி ஐநூற்று இருபத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி ரெண்டு, அதாவது சதாசிவராயர் காலத்திலும் ஆயிரத்தி ஐநூற்று முப்பத்தி அஞ்சு முதல் எழுபத்தஞ்சு தான் திருவதி சீர்மை என்று வழங்கப்பட்டது. அதாவது அச்சுதராயர் காலம் இது, அது மாதிரி சதாசிவர் காலம் இது. சரி, ஸோ இந்த திருவதி சீர்மை என்று இது வழங்கப்பட்டது. மலையமான் நாடு வரலாற்றின் இடைக்காலத்தில் பண்டைய ஓய்மா நாட்டின் மேற்கு பகுதியையும் தற்போதைய சேலம் மாவட்டத்தின் கிழக்கு பகுதியையும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் தெற்கு பகுதியையும் கடலூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதியையும் உள்ளடக்கிய நாடாக விளங்கியது. திருக்கோவிலூர் நாடு என்பது இரண்டாயிரம் பூமி கொண்டதாக ஒரு கல்வெட்டு கூறுகிறது. அப்ப ஒரு பூமி என்றால் என்னன்னா பத்து வேலி நிலப்பரப்பை கொண்டது.
திருக்கோவிலூரின் தொன்மை சிறப்பு, வரலாற்று சிறப்பு இவற்றை அறியும் பொழுது அங்கு தமிழ்நாடு அரசினுடைய தொல்லியல் துறையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு அகழாய்வானது மேற்கொண்டது. இங்கு ஆறு குழிகளானது அகழ்ந்தெடுக்கப்பட்டது. அப்போ திருக்கோவிலூரினுடைய தொன்மை மற்றும் சிறப்பு வரலாற்றை அறிந்து கொள்வதற்காக தமிழ்நாடு அரசினுடைய தொல்லியல் துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு அகழாய்வு மேற்கொண்டு ஆறு குழிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. இந்த அகழாய்வு திருக்கோவிலூரில் கிமு முதல் நூற்றாண்டில் இருந்து கிபி பதினேழாம் நூற்றாண்டு, நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த அகழாய்வு திருக்கோவிலூரில் கிமு முதலாம் நூற்றாண்டிலிருந்து கிபி பதினேழாம் நூற்றாண்டு வரை மூன்று பண்பாட்டு காலங்களில் நிலவிய வரலாற்றுடன் தொடர்புடைய செய்திகளை அறிவதற்கு துணை புரிகிறது. திருக்கோயிலூர் அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்ட ரோம் நாட்டில், திருக்கோவிலில் அகழாய்வின் பொழுது கண்டெடுக்கப்பட்ட ரோம் நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மதுக்குடுவை பகுதி ரோம் நாட்டுடன் வாணிப தொடர்பு கொண்டிருப்பதை வெளிப்படுத்துகிறது. தமிழ்நாடு சங்ககால அளவில் ரோம் நாட்டுடன் தொடர்பு கொண்டிருந்ததை யவனர் நன்கலம் தந்த தன்கமல் தேரல் யவனர் நன்கலம் தந்த தன்கமல் தேரல் என்ற புறநானூற்று வரிகள். ஸோ இந்த வரி எதற்கு சொந்தம் பார்த்தீங்கன்னா புறநானூறு. புறநானூற்று வரிகள் கூறும் திருக்கோவிலூருக்கு அருகே உள்ள ஊர் ஒன்றில் கண்டெடுக்கப்பட்டுள்ள ரோமானிய காசுகள் இந்த தொடர்பை உறுதிப்படுத்துகிறது. முதல்ல சொன்னது ரோமானிய மதுக்குடுவை, ரோமானிய காசுகள் இது. இங்கு வாழ்ந்த மக்கள் வேளாண்மை, அடுத்தபடியாக மண்பாண்டங்கள் செய்யும் தொழில். முதல் தொழில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருக்கோவிலூர் பகுதியில் வாழக்கூடிய மக்களினுடைய முதல் தொழிலாக இருக்கக்கூடியது வேளாண்மை. அடுத்தபடியாக மண்பாண்டம் செய்யும் தொழிலானது மேற்கொள்ளப்பட்டு வந்தது. கருப்பு சிவப்பு நிறம் கொண்ட வளவளப்பான தட்டுக்களையும், அதாவது ரவுலட்டட் ரவுலட்டட் இன்னும் வகை இந்த வகையைச் சேர்ந்த உட்பகுதியில் வட்ட வடிவ நெளி நெளிவான அலங்காரங்களுடன் கூடிய தட்டுக்களையும் வனைந்து பயன்படுத்தினர். வழிபாட்டிற்காகவும் சமய சடங்குகளை நிறைவேற்றவும் குழந்தைகள் விளையாடுவதற்கும் சுடுமண் பொம்மைகள். ஸோ மெயினானது பாருங்க, சுடுமண் பொம்மைகள் எதற்குனா வழிபாட்டிற்காகவும் சமய சடங்குகளை நிறைவேற்றவும் குழந்தைகள் விளையாடுவதற்கும் சுடுமண் பொம்மைகளானது செய்து மகிழ்ந்தனர்.
வாய்க்காலிலிருந்து குடிநீர் கொண்டு வர மக்கள் ஐம்பது சுடுமண் குழாய்கள் ஒன்றுடன் ஒன்று பொருத்தி ஒன்பது புள்ளி ஐந்து மீட்டர் நீளத்தில் குழாய் அமைத்துள்ளனர். ஒவ்வொரு குழாயும் பத்தொன்பது சென்டிமீட்டர், பதினாறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர், இரண்டு சென்டிமீட்டர் அளவை கொண்டதாக இருக்கிறது. ஸோ அதை மெயினாக பார்த்துக்கணும். அப்போ ஐம்பது சுடுமண் குழாய்களை ஒன்றுடன் ஒன்று இணைத்து நீர் வாய்க்காலிலிருந்து நீர் கொண்டு வருவதற்கு மக்கள் பயன்படுத்தியுள்ளனர். இது போன்ற குழாய்கள் வேற எங்கே இருக்கிறது? ஸோ அது மெயினானது. இது போன்ற குழாய்களானது பெரியார் மாவட்டத்திலும், சரியா, இது போன்ற குழாய்கள் பெரியார் மாவட்டத்திலும் அதில் இருக்கக்கூடிய உலகடம் என்ற ஊரிலும் அதே மாதிரி தருமபுரியிலும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டிலேயே குழாய் அமைத்து குடிநீர் கொண்டு வந்தமை அறிய முடிகிறது. இங்கு வாழ்ந்த மக்கள் நெசவு தொழில் செய்து தங்களுடைய ஆடைகளை தயாரித்து கொண்டனர். இதற்கான சான்றுகள் இங்கு அகழ்ந்தெடுக்கும் பொழுது கண்டெடுக்கப்பட்ட சுடுமண் தக்களி. இந்த சுடுமண் தக்களி இதை அடிப்படையாக கொண்டுதான் இந்த சான்றானது பெறப்படுகிறது. அப்போ அங்கு வாழக்கூடிய மக்கள் நெசவு தொழில் செய்து தங்களுடைய ஆடைகளை தாங்களே தயாரித்து கொண்டனர் என்பதற்கான சான்று சுடுமண் தக்களி. சரியா? மக்கள் தங்களுடைய இல்லங்களை மரம், இரும்பாலான ஆணிகள், சுடுமண் கூரை ஓடுகளை பயன்படுத்தி எழுப்பியுள்ளனர். இங்கு அகழ்ந்தெடுக்கப்பட்ட செப்பு, சங்கு கண்ணாடி ஆகிய பொருட்களான வளையங்களும் சாரி வளையல்களும் சுடுமண் காதணிகளும் பண்டைய மகளிர் அணிந்துள்ள அணிகலனை பற்றி அறிந்து கொள்வதற்கு ஏதுவாக உள்ளது. திருக்கோவிலூரில் உள்ள சுடுமண்ணால் ஆன புகைப்பான்கள் மெயினானது. திருக்கோவிலில் சுடுமண்ணால் ஆன புகைப்பான்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்த புகைப்பானினுடைய காலம் என்பது பதிமூன்றாம் நூற்றாண்டு முதல் பதினேழாம் நூற்றாண்டு வரை ஆகும். இது போன்ற புகைப்பான்கள் திருக்காம்புலியூர், சரி, இது போன்ற புகைப்பான்கள் வேறு எங்கு அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது என்ன திருக்காம்புலியூர், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உறையூர் ஆகிய இடங்களில் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இதனுடைய காலம் பார்க்கும் பொழுது கிபி நான்காம் நூற்றாண்டு.
புகைப்பதற்கு தேவையான புகையிலை முதன் முதல்ல கிபி பதினேழாம் நூற்றாண்டில்தான். சரியா, புகைப்பதற்கு தேவையான புகையிலை என்பது முதன் முதல்ல கிபி பதினேழாம் நூற்றாண்டில்தான் இந்தியாவிற்கு போர்ச்சுகீசியர்களால் கொண்டு வரப்பட்டது. ஸோ மெயினாக கவனிங்க, புகைப்பதற்கு தேவையான புகையிலை முதன் முதலாக கிபி பதினேழாம் நூற்றாண்டில் இந்தியாவில் போர்ச்சுகீசியர்களால் கொண்டு வரப்பட்டது. அப்படி இருக்கும் பொழுது புகைப்பதற்கு புகையிலை அந்த காலத்தில் இல்லை, புகையிலை இல்லாமல் இதை எப்படி பயன்படுத்தினார்கள் என்பது வியக்கத்தக்கதாய் அமைந்துள்ளது. இந்த புகையிலையை முதன் முதலில் பயிரிட்ட நாடு பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்கா. புகையிலையை முதன் முதலில் பயன்படுத்திய நாடு தென் அமெரிக்கா. ஆனால் புகைப்பிடிக்கும் பழக்கம் மக்களிடையே இருந்ததற்கான சங்க இலக்கியங்களிலும் பிற இலக்கியங்களிலும் சான்று இல்லாத சூழ்நிலையில் புகைப்பதற்கு மக்கள் எந்த பொருளை பயன்படுத்தினார்கள் என்பது கேள்விக்குறியாகவே அமைந்துள்ளது. ஸோ ஆகவே இந்த பகுதியில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓரு வினாக்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா திருக்கோவிலூர் இந்த பகுதியிலேருந்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒரு வினாக்கள் உருவாக்கியிருக்கோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகம், இதே மாதிரி நாற்பது இடங்கள் தொடர்ச்சியாக நம்ம பயன்படுத்தும் போது இந்த பகுதியினுடைய தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இதே போல் ஒவ்வொரு தகவல்களையும் ஒவ்வொரு நாளும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய அரசு பணி கனவு லட்சியத்தை எட்டும் வரை சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.